இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் விமான நிலையத்தில் பிரெஞ்சு மொழியில் அறிவிப்புகள் வழங்கப்பட மாட்டாது என தெரிவிப்பு. கிராபுண்டன் பகுதியில் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதாக கண்டோனல் காவல்துறை அறிவிப்பு. சுவிட்சர்லாந்தில் குடியேறும் வெளிநாட்டினர்களுக்கு சிறப்பு வரி தொடர்பில் புதிய திட்டம். ஆர்காவு கண்டோனில் பெண் ஒருவர் அடுக்குமாடி குடியிருப்பின் குளியலறையில் உயிரிழந்த நிலையில் கண்டுபிடிப்பு. குறித்த மரணம் தொடர்பாக கணவர் கைது. மனிதநேய நிதி உதவிகளை வழங்கி வந்த அமைப்பை கலைத்த ட்ரம்ப். மனிதநேய நிதி தொடர்பில் உலகளவில் பல்வேறு நாடுகளில் எதிரொலிகள். தொடர்வன விரிவான செய்திகள்.
அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
சூரிச் விமான நிலையத்தில் எதிர்காலத்தில் பிரெஞ்சு மொழியில் அறிவிப்புகள் வழங்கப்பட மாட்டாது என்றும் ஜெர்மன் மற்றும் ஆங்கில மொழிகளில் மட்டுமே அறிவிப்புகள் வெளியிடப்படும் என்றும் சூரிச் விமான நிலைய நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த மாற்றம் பயணிகளின் அனுபவத்தை மேம்படுத்தவும் அறிவிப்புகளின் எண்ணிக்கையை குறைக்கவும் மேற்கொள்ளப்பட்ட ஒரு புதிய முயற்சி என விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் பயணிகளின் வசதிக்காக அறிவிப்புகளை குறைப்பதே தற்போதைய நடைமுறையாகும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். பிரெஞ்சு மொழியை கைவிடும் முடிவு பயனர் தரவின் ஆய்வின் அடிப்படையில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக வலைத்தள பயன்பாட்டின் தரவுகளை மதிப்பீடு செய்து இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த மாற்றத்திற்கிணங்க ஜூலை மாதத்திலிருந்து தரை ஊழியர்கள் பிரெஞ்சு மொழியில் அறிவிப்புகளை வழங்க மாட்டார்கள். மேலும் பயணிகள் சேவை ஊழியர்களுக்கான பிரெஞ்சு மொழி தேர்ச்சி தேவையும் நீக்கப்பட்டுள்ளது. கிராவ்புண்டன் பகுதியில் எங்காடினெல் லா பொன்ட் அருகே நேற்று மாலை ஒரு சிறிய விமானம் விபத்துக்குள்ளான சம்பவம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. கண்டோனல் காவல்துறையின் பேச்சாளர் இந்த தகவலை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இவ்விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் நிலைமை குறித்த எந்த விவரமும் இதுவரை வெளியிடப்படவில்லை. விமானத்தில் பயணித்தவர்களின் எண்ணிக்கையும் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. காவல்துறை தரப்பிலிருந்து கூடுதல் தகவல்களை வழங்க முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானம் விழுவதற்கு முன் ஒரு பாரிய வெடிப்புச் சத்தம் கேட்டதாகவும் விமானம் தீப்பிழம்பாக கீழே விழுந்ததாகவும் சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் தெரிவித்துள்ளனர். தீயணைப்பு பிரிவினர், காவல்துறை மற்றும் மீட்புப் பணியாளர்கள் சம்பவ இடத்தில் மீட்புப் பணியில் செயற்பட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் குடியேறும் வெளிநாட்டினர்களுக்கு பதினோரு ஆண்டுகள் வரை வருமானத்தில் மூன்று சதவீதம் சிறப்பு வரி விதிப்பது குறித்து அரசியல் விவாதம் தீவிரமாகியுள்ளது. பி எல் ஆர் கட்சி முன்மொழிந்த இந்த திட்டத்தின் மூலம் ஆண்டுக்கு ஒரு பில்லியன் பிராங்குகள் வருவாய் கிடைக்கும் என கணிக்கப்படுகிறது. மேலும் இது சுகாதார காப்பீட்டு செலவுகளை குறைக்கவும் பயன்படுத்தப்படும். ஆதரவாளர்கள் இத்திட்டத்தை நாட்டின் பொருளாதார செலவுகளை ஈடு செய்வதற்கான சரியான வழியாக இதை கருதுகிறார்கள்.
ஆனால் விமர்சகர்கள் பாகுபாடு, வெளிநாட்டு நிபுணர்களின் வரவை குறைக்கும் அபாயம் உள்ளிட்ட எதிர்ப்புகளை முன்வைக்கின்றனர். இந்த புதிய வரி குறித்த விவாதம் நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து நடைபெறவுள்ளது. மேலும் நாடாளுமன்றம் இதில் எவ்வாறு முடிவு செய்யும் என்பது வரவிருக்கும் மாதங்களில் தீர்மானிக்கப்படும். ஆர்காவ் கண்டோனில் உள்ள ஓபர்மம்ஃப் பகுதியில் ஐம்பத்தி ஐந்து வயது பெண் ஒருவர் அடுக்குமாடி குடியிருப்பின் குளியலறையில் உயிரிழந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டார். இந்த மரணம் தொடர்பாக குற்றச்செயலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் அவரது அறுபது வயது கணவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மார்ச் பன்னிரண்டாம் தேதி இரவு அவசர அழைப்பு ஒன்றின் மூலம் போலீசாருக்கு இந்த சம்பவம் தொடர்பாக தகவல் வழங்கப்பட்டது. இந்நிலையில் கணவர் தனது மனைவிக்கு உதவி கேட்டு அண்டை வீட்டாரை அழைத்ததாக கூறப்படுகிறது. அவர் அசையாமல் கிடந்ததை பார்த்ததும் அவசர சேவைகள் உடனடியாக அழைக்கப்பட்டன. அவசர மருத்துவ உதவியாளர்கள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டபோதும் அந்த பெண் உயிரிழந்ததாக உறுதி செய்யப்பட்டது. சம்பவத்தின் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு சட்ட அமலாக்க அதிகாரிகள் விரிவான விசாரணைகளை தொடங்கினர். மேலும் ஆரம்ப கண்டுபிடிப்புகள் மூலம் இது ஒரு குற்றச் செயல் என உறுதிப்படுத்தப்படுகிறது. இதனையடுத்து அறுபது வயது கணவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின்படி விசாரணை தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதும் மனிதநேய நிதி உதவிகளை வழங்கி வந்த யுஎஸ்ஏஐடி அமைப்பை கலைக்க உத்தரவிட்டுள்ளார். இந்த முடிவின் தாக்கம் உலகளவில் பல்வேறு நாடுகளில் எதிரொலிக்கத் தொடங்கியுள்ளது. யுஎஸ்ஏஐடி அமைப்புக்கு எதிராக கருத்து தெரிவித்த ட்ரம்ப், அமெரிக்காவின் பணத்தினை வெளிநாடுகளுக்கு வழங்குவதை முற்றிலும் குறைப்பதற்கு திட்டமிட்டுள்ளார். இதன் விளைவாக பல்வேறு நாடுகளில் இயங்கும் தொண்டு நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட நிதி நிறுத்தப்பட்டுள்ளதால் அவற்றின் செயல்பாடுகளும் பல்வேறு சந்தேகங்களுக்கு உள்ளாகியுள்ளது. இந்த சூழ்நிலையில் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவை மையமாக கொண்டு செயல்படும் the International Organisation for Migration அமைப்பும் பொருளாதார சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ளது. நிதி ஆதாரங்கள் குறைந்ததன் காரணமாக அந்த அமைப்பு தனது பணியாளர்களின் எண்ணிக்கையை இருபது சதவீதத்தால் குறைக்கும் முடிவுக்கு வந்துள்ளது. அமெரிக்காவின் நிதி ஒதுக்கீடு முற்றிலும் குறைந்துவிட்ட நிலையில் சுவிட்சர்லாந்தின் இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் ஃபார் மைக்ரேஷன் அமைப்பில் செயல்படும் சுமார் ஆயிரம் பணியாளர்கள் வேலையிழக்க நேரிடும் நிலை உருவாகியுள்ளது. இது உலகளவில் மனிதநேய உதவிகள் மற்றும் அகதிகளுக்கான சேவைகள் மீது கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என கருதப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.